வணக்கம் நண்பர்களே, கார்த்திகை மாதம் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கார்த்திகை மாசம் சொன்னாலே ஈடில்லாத தெய்வ பலம், தெய்வ ஆற்றல்ங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே தெய்வங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கிறது நமக்கு தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. தெய்வ வழிபாடுகளுமே நமக்கு ரெட்டிப்பு பலனை தான் ஏற்படுத்தி தரும். விடியற்கால நேரத்தில் யார் ஒருத்தர் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு நீராடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே நல்ல பலன் ஏற்படுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த நாட்டில் பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி வீட்டில் தீபம் ஏற்ற பட்சத்தில் புண்ணிய நதிகளில் நீராடின பலனும் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வந்த பலனும் ஏற்படுன்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்கள் சிறப்பான பலனை தான் நீங்கள் பெற இருக்க போறீங்க. தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் இது வரைக்குமே பல தடுமாற்றங்கள்னு சொல்லலாம். சொந்த பந்தம், உற்றார் உறவினர் எல்லாரும் இருந்தாலுமே உங்களுக்கு எந்த பயனுமே அவங்களால இருந்திருக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கு என்னதான் உதவி செஞ்சிருந்தாலும் ஒரு அனுதாபம், அனுசரணையான தன்மம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாம். உறவினர் சொந்தங்க பந்தங்கள் இருந்துமே இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தாங்கிற ஒரு மனநிலையில் தான் இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ரீதியாகவும் ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு ரீதியாக தான் பல கஷ்டங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. மனக்குழப்பத்திலேயே பாதி வாழ்க்கை போயிருக்குன்னு சொல்லலாம். மன ஓட்டம் என்ன ஓட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதிகமாக தான் இருந்திருக்கும். சிந்தனைங்கிறது அதிகமாக செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்க முடியாது. அடுத்தது என்ன முடிவுன்னு மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டாலுமே அதை உங்களால் செஞ்சிருக்க முடியாது. மன போராட்டமே மிகுந்திருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமான மாற்றம் ஏற்படுது. தொடர்ந்து குடும்ப ரீதியாக, மனைவி குடும்ப ரீதியாக ஏற்பட்டிருந்த பல சங்கடங்கள் நீங்க போகுதுன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையிலே பிரச்சனையாகவே போயிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி பிரச்சனைக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப உறவினர் வகையிலே ஒரு நல்ல ஆதாயத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது இனி நீங்க போகுது. தொழில் ரீதியாகவும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க உணர போறீங்க. பல விஷயங்களை நீங்க பாடங்களை உணர்ந்திருக்கிறீங்கன்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நிலையான வருமானம் இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, நண்பர்கள் உறவினர் வகையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு காண போறீங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த நஷ்டத்தை நீங்க ஈடு செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கடன் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். வலுக்கட்டாயமாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை மட்டும் குறைச்சிக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் நீங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுட்டு வரதா சிறப்பு.
இந்த நாட்கள் மட்டும் இல்லை, எந்த நாட்களுமே துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடையணும்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்ய தொடங்குறதா. துலாம் ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாட்டை சரியாக செய்யாமல் இருக்கிறதும், சரியான குலதெய்வம் இதுதான்னு தெரியாமல் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறது தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணமே. அதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோ உற்றார் உறவினர்களோ சரியான குலதெய்வம் எதுங்கிறத தேர்ந்தெடுத்து நீங்கள் வணங்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்கிறது தேடி வருங்கிறதா உண்மை. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டில் ரெண்டு நேரமும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். கார்த்திகை மாத கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. அஷ்டமத்து குருவோட ஆதிக்கம் கொஞ்சம் அலைச்சல் எதுலையுமே அதிகமாக தான் இருக்கும். ஆதாயத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் குறைவாக தான் இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குங்கிறதா உண்மை. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் எது வந்தாலுமே இந்த நேரம் நீங்கள் சரியாக வாய்ப்பு பயன்படுத்திக்க பாருங்க. இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். குரு வக்கரம் பெறக்கூடிய இந்த சூழ்நிலைங்கிறது சகோதர ரீதியாக ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்பு தான். தகுந்த விதத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நினைச்ச இடத்துல உங்களுக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உள்ளத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மகிழ்ச்சியால் நிரம்ப பார்ப்பீங்க. வழக்கு மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பழைய நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக இருந்த சூழ்நிலை தான் இருந்திருக்கும். இனி புதிய நண்பர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுத்து உதவ போறாங்க. சுயதொழில் செய்யலாமான்னு சிந்திக்கக்கூடியவங்க எல்லாமே தகுந்த ஆலோசனையோடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண முயற்சி கூட கைக்கூடி வரும். திரும்பி போன வரன் எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்கிறதால திருமண விஷயம் சார்ந்த வி விஷயங்கள் மட்டும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் சனியை பார்க்குறாரு. இந்த கிரக சேர்க்கைங்கிறது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் சாதகமாக இல்லைங்கிறத உண்மை. ஆரம்பத்தில் தன வரவுல தடுமாற்றம் இருக்கும். கூட இருக்கக்கூடியவங்களாலேயே பகை ஏற்படும். எதிர்கால பற்றின பயம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு ஒரு சில நேரம் ஏற்படலாம். பிள்ளைகள் வழியிலும் தொல்லை ஏற்படலாம். நிம்மதிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுது. அதுலேயுமே குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் தெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வரப்ப உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே உங்கள் ராசியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான யோகம், இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாக இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம். வாகன மாற்றமும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு பின்னாடி வக்கரடையக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிக கவனம் தேவைப்படும். மனோபலத்தை அதிகப்படுத்துங்க. உங்க மதிப்பை நீங்க உணர்ந்து பாருங்க. வாகன இடத்துல பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே இந்த நேரங்களில் சரியான ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி மற்றவங்களுக்காக ஒரு பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்கறத இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் தடை வரும். மனசை தளர விடாதீங்க. கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். வேலை ரீதியாக கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிழல் மாதிரி தொடர்ந்துட்டு வரக்கூடிய கடன் பிரச்சனைங்கிறது குறையும். குடும்ப பாரம் குறையும். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலத்தில் எல்லாமே தவணை முறையிலையாவது வீட்டு மனை இல்லைன்னா தோட்டம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். தொடர்ந்து புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தந்தைக்கு இந்த நேரத்தில் தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி சாதகமாக இருக்கிறதால வேலை ரீதியாக உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய நெருக்கடி எல்லாமே சமாளிக்க முடியும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மன உளைச்சல் உண்டாகிற சூழ்நிலை எல்லாமே இனி மாறப்போகுது. பெற்றோர்கள் உங்கள் பிரச்சனையை பிள்ளைகள் முன்னாடி விவாதிக்கிறத மட்டும் தவிர்ங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பேச்சில் நிதானங்கிறது தேவைப்படுது. எல்லாரையுமே அனுசரித்து போனீங்கன்னா மட்டும்தான் நிம்மதிங்கிறது நீடிக்கும். எந்த காரியத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்க. நிச்சயம் நல்ல பலன், சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிறப்பு வழிபாடு செய்யுங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் பௌர்ணமி நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதால நன்மைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கஷ்டம் கவலைங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் வீடு, நிலம் வாங்கின மாதிரியான சுப செலவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். குலதெய்வத்தோட கருணை மட்டும் இருந்துட்டா போதும், உங்களுக்கு நல்ல திருப்பு முனையா இந்த நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. மனக்கவலை எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே தொழில் முன்னேற்றத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த நேரத்துல நீங்க பெற போறீங்க. தாய்மாமன் வழியில ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாம பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தந்தை ரீதியாகவும் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட போகுது. பல காலமாகவே தடைப்பட்ட விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு சுப செலவாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி பழனி முருகனையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல பலன்கிறது உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். சுக்கிரன் ராகுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நன்மை தான் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு வாழ்க்கையில வளங்கிறது இனி வந்து சேரப்போகுது. நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செஞ்சுட்டு வர தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய நேரம். எந்த ஒரு செயலையும் எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. யோசிக்காம செஞ்சீங்கன்னா கொஞ்சம் பின்விளைவு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை செய்யற இடத்துலையுமே மற்றவங்கள அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. தொடர்ந்து நீங்க மற்ற நாட்களை விடவும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன் தான். சனிக்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படுது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கிறது நீங்க போகுது. செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாக போட்டி விலகும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம்.
வழக்கு மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக மாறும்னு சொல்லலாம். சனி ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்கள் தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானால இனி நெருக்கடி நீங்க போகுது. வாழ்க்கை வளமாக மாறும். தடைப்பட்ட வருமானம் கிடைக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமான ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குடும்பத்திலையும் நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செய்யக்கூடிய செயல்களில் ஆதாயம் நிச்சயம் கிடைக்குன்னு சொல்லலாம். ஞாயிறு திங்கள் நாட்களில் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.